என்னுடைய மகனை பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு அழகா அன்பா பண்பா பாசமா தாய் தந்தை வணங்கிட்டு போறான் பாரு.
உண்மை உண்மை இல்லை என்று சொல்லவில்லை கனகராணி. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
ஆகுமா?
மகன் என்றோ.
அச்சோ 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 அச்சோ!
இப்ப என்னடி நடந்தது?
அத்தான், நாம இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு குரலத்தை கிடைச்சது. யாருடைய குரலத்தை தெரியுமா?
அது யாருடைய குரல்? அது
அது வேற யார் குரலத்தை கிடையாது. அந்த திருட்டு சக்களத்தி எங்க அக்கா இருக்காளே, அவளுக்கு பிறந்த கலைமணியோட குரல். இது எந்த இடம்? இது அந்தபுரம். இந்த அந்தபுரம் யாருக்கு சொந்தமான இடம்? இந்த அந்தபுரம் இந்த கனகராணி எனக்கு சொந்தமான இடம். இந்த அந்தபுரம் ஏன் வரா, எதுக்கு வரா, என்னத்துக்கு வரா?
போதும் நிறுத்து. யார் அவன்?
யாரு?
உன்னுடைய அக்கால் பெற்றெடுத்த மகன், அதிலும் நம்முடைய மூத்த மகன்.
அப்படியே ஜில்லுன்னு இப்ப எனக்கு
படிப்பை முடித்து விட்டான். தாய் தந்தையை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு ஓடோடி வருகின்றான். அவன் வந்தால் என்னடி தவறு இருக்கிறது?
யோ மூடியா வாய. யோ, அவ அந்தபுரம் வருவதே தவறு சொல்றேன். அப்படி மீறி அவ அந்தபுரம் பக்கம் வந்தானா அவன்கிட்ட நீ வாயை திறந்து ஒரே ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அப்படி என்னுடைய அனுமதி இல்லாம நீ வாயை திறந்து பேசணும்னு வச்சுக்க, அந்த பக்கம் இருக்கிற 4 புள்ளிய அப்படி தொட்டி எடுத்து உட்காருக்கும். இந்த அந்தபுரத்துல இந்த கனகராணி நான் வைக்கிறதுதான் சட்டம். என்ன கேட்டுதான் எதுவா இருந்தாலும் நடக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அந்த தேவடியாளுக்கு பிறந்த வரட்டும், அவனை ஒரு கை பார்க்காத விட மாட்டான் இந்த கனகராணி.
அப்பா அப்பா உன் குணம் தன்னை புரிந்து கொண்டேன், உங்கள் அன்பான தத்துவத்தை புரிந்து கொண்டேன்.
அப்பா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டே.
அப்பா உன் குணம் தன்னை புரிந்து கொண்டேன், உங்கள் அன்பான தத்துவத்தை தெரிந்து கொண்டேன். அப்பா உன் குணம் தன்னை
வினை தீர்க்கும் வேலவனே ஓடி வருவாய்.
ஓடி வருவாய் எங்கள்
எந்த குறை தீர்க்க மயில் மீது நாடி வருவாய். அப்பா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவத்தை புரிந்து கொண்டேன். அப்பா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன்.
உருகாத மனம் தன்னை உருகுகிறேன்,
உருகாத மனம் தன்னை உருகிவிடும்.
உருகாத மனம் தன்னை என் உள்ளம் தான் உன்னை நினைத்து பாடி வருவேன்.
எந்த உள்ளம் நான் உன்னை நினைத்து பாடி வருவேன். அப்பா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன்.
அப்பா, அம்மா, உங்கள் மூத்த மகன், ஆசை மகன், அன்பு மகன் கலைமணி என்னை மனதார வாழ்த்த வேண்டும் என்னுடைய
அட பாவி, அட நாசமத்து போனவனே, அட வேஷம் கொஞ்ச பையா, அட லக்காடி பையா, அட திருட்டு பையா, அட பேமானி பையா, அட அம்பாக்கு பையா, அட அலமரத்து பையா, டேய் 10 ரூபாய்க்கு புரோஜனம் காரி முடிஞ்ச பையா. அத்தா
10 ரூபாய்க்கு புரோஜனம் இல்லை, காரியம் செஞ்சவன் எதுக்கு திருமணம் செய்யணும்?
தெரியாம செஞ்சுட்டேன்.
அம்போக்குன்னு கேட்கறேன், ஆலமரம்னு கேட்கறேன், அச்ச மரம்னு கேட்கறேன். நான் எங்கடி போட்டு தென்னை மரம்னா ஒரு 2 இருக்குது. நான் எத்தனை எட்டு நிற்கிறது? இப்ப என்ன நடந்தது ஒப்பாரி வச்சுக்கிறேன்.
அத்தா என்னுடைய மகன் வந்தான், எவ்வளவு ஒரு அழகா அன்பா பண்பா பாசமா தாய் தந்தை வணங்கிட்டு போனான். அந்த தேவடியாளுக்கு பிறந்தவன் அந்த புறம் வந்தது இல்லாம தாய் தந்தை வணங்குற பேர்ல என் காலை வரை கீழே தள்ளி விட்டுலாமே, ஏன் இடுப்பிலுமே உடச்சுட்டான். அப்புறம் நீ கேட்கறியா இல்ல அவனை?
போதும் நிறுத்து. ஒரு புறமா நான் கேட்கிறேன். டேய் கலைமணி, வா இங்கே.
அப்பா
எதற்காக இங்கு வந்தாய்?
அப்பா, வெளிநாடு சென்றேன், படிப்பை முடித்து விட்டேன், உங்களை பார்க்க வேண்டும் என்று அதிவேகமாக ஓடி வந்திருக்கின்றேன்.
படிப்பை முடித்து விட்டாய், உன்னை வேண்டாம் என்று சொல்லவில்லை. தாய் தந்தையை பார்க்க வேண்டும் என்று ஓடாடி வந்தாய், வேண்டாம் என்று சொல்லவில்லை. தாய் தந்தையை பார்க்க வேண்டும் என்றால் எங்கடா வந்து பார்க்கிறான்? அரண்மனையில் தான் வந்து பார்த்திருக்க வேண்டும். நீ அந்த புறம் வந்ததே தவறு. அதிலும் சித்தனின் காலிலே விழுவதை போல் விழுந்து வணங்குவதை போல் வணங்கி காலை வாரி கீழே தள்ளுகின்றாயே, நியாயமா, நீதியா, தர்மமா? அடுக்குமாடா எங்கடா இது?
அப்பா, சித்தண்ணின் வார்த்தையை கேட்டு என்னை தவறாக எண்ண வேண்டாம். உங்களை பார்த்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது, அதனால் உங்கள் இருவரையும் பார்க்க வேண்டும் என்று ஆசையாக ஓடி வந்தேன். இது அரண்மனையாக இந்த நினைக்கின்றேன். ஏன் அந்த
என் எதிராக அடிக்க என்ன?